மக்களைவஞ்சித்துவரும்வரிஉயர்வை கண்டித்துதிருவள்ளூர்கிழக்குமாவட்டம் சார்பில் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலாளர் மாதவரம் மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. சென்னை செங்குன்றம் பேருந்து நிலையம் எதிரில் முன்னாள் முதலமைச்சர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க மக்களை வாட்டி வதைக்கும் ஸ்டாலின் அரசின் வரி உயர்வை கண்டித்து மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் மாதவரம் மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டு வரி உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என கோஷம் எழுப்பப்பட்டது. மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் நாராவரி குப்பம் நகர செயலாளர் ரமேஷ், தீர்த்தங்கரையும் பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் டேவிட்சன், புழல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுகுமாரன், வில்லிவாக்கம் ஒன்றிய செயலாளர் வெள்ளனூர் செந்தில்குமார், சோழவரம் ஒன்றிய துணை செயலாளர் நாகவேல், மாவட்ட துணை செயலாளர் ஜேம்ஸ், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஆதிலட்சுமி மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், நகர கழக நிர்வாகிகள் என ஏராளமானோர் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு திமுக ஆட்சிக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர்.
தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் எடப்பாடியார் புகழ், அண்ணன் எடப்பாடியார்.
அதை கண்டித்துதான் இன்றைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சரும் எதிர்க்கட்சி தலைவருமான மாண்புமிகு எடப்பாடி அண்ணன் அவர்கள் இன்று தமிழகத்தில் இருக்கின்ற அத்துணை மாநகராட்சி, பேரூராட்சி, நகராட்சி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேரை வருக வருக என வரவேற்று கண்டன உரை ஆற்றுகின்றேன். அது பின்னால் எல்லாம் சொல்லுங்க.
வில்லிவாக்கம், சோழவரம், வில்லிவாக்கம், சோழவரம் ஒன்றிய அனைத்து நிர்வாகிகளையும் செங்குன்றம் பேரூராட்சி நிர்வாகிகளையும் வருகிறவாறு வரவேற்று இப்பொழுது நம்முடைய மாவட்ட கழக
பார்த்தசாரதி அவர்களையும், சம்பந்தம் காய்கறி கடை ராமு அவர்களையும், சந்தோஷ், கோபால், கமலஹாசன்.
ஏப்பா, ஏப்பா, நில்லுங்கப்பா, என்ன?